குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கரூர் சம்பவம் தமிழ்நாட்டிற்கு ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தி இருக்கிறது. யாருக்காக அந்த கூட்டம் கூடியதோ, யார் பேசுவதை கேட்பதற்காக கூடியதோ, யாரால் அந்த பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த நபர் சென்னைக்கு சென்று விட்டார். ஆனால் அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கான பிரதிநிதியாக முதலமைச்சர் நாம் என்ற முறையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அன்றைக்கு நள்ளிரவே கரூர் விரைந்து வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்கி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அங்கிருந்து சென்றார். இந்த அரசினுடைய சார்பாக என்ன பணிகளை விரைந்து முடுக்கிவிட முடியுமோ அந்த பணிகளெல்லாம் செய்து அந்த இறந்து போனவருடைய குடும்பங்கள் எந்த விதத்திலும் சங்கடப்படாமல் அந்த நிகழ்வுகளை முடித்து கொடுத்தார். அதே போல பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருத்துவ சிகிச்சை சிறப்பான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு நேரடியாக அவர்களை சந்தித்து அவர்களிடத்திலே அந்த கருத்துக்களை கேட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்க சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் மக்களோடு இருக்கின்ற இயக்கம் என்ற அடிப்படையில் எந்த நேரத்தில் புயல் வெள்ளம் வந்தாலும் அங்கே களத்திலே நிற்கின்றவராக நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் இருப்பார்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், மேயராக இருந்தாலும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும், முதலமைச்சராக இருந்தாலும் அந்த மக்களோடு இருக்கிறவர் என்கின்ற அடிப்படையில் தான் எப்படி கொரோனா நேரத்தில் கொரோனா நோயாளிகளை யாரும் பார்க்க தயங்கிய நேரத்தில் இந்தியாவிலே முதல் அமைச்சராக போய் பார்த்தாரோ அதே போலதான் அன்றைக்கும் அவர் வந்து கட்சி பேதமின்றி பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ் மக்கள் என்ற உணர்வோடு வந்து பார்த்தார். எனவே ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவர் இருக்கிறார். ஒரு தலைவர் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு யாருக்காக அவர்கள் உயிரை இழந்தார்களோ அவர் அங்கிருந்து ஓடி சென்றதுதான் உணர்த்தி இருக்கிறது. இன்றைக்கு பாஜகவுடைய நெருக்கடிகளுக்காக ஒரு வீடியோவை வெளியிட்டு திசை திருப்புகின்ற முயற்சியிலே அவர் இறங்கியிருப்பது என்பது மக்களிடத்திலே மிக வெளிப்படையாக அவர் எந்த நோக்கத்தோடு செயல்படுகிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றது. அதே போல அவருடைய தலைமையின் கீழ் இயங்குகின்ற அந்த ஆதவ் அர்ஜுனா என்பவர் அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியாக அறியப்படுகிறவர். அந்த கட்சி இயங்குவதற்கு பெருமளவில் பணத்தை செலவு செய்யக்கூடியவர் என்று சொல்லப்படக்கூடியவர் ஒரு ட்வீட்டை நள்ளிரவு நேரத்தில் வெளியிடுகிறார். நேபாளத்தில் லடாக்கில் ஏற்பட்டது போல புரட்சி வெடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இங்கு மக்களுக்கான பிரச்சனை ஏற்பட்டு இந்த மக்களுக்கு அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் இருந்தால் அது புரட்சி ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நியாயம். ஆனால் இங்கே ஏற்பட்டது ஒரு கட்சியை நடத்திய நிகழ்ச்சியில் அந்த கட்சியினர் முறையாக செயல்படாத காரணத்தினால் அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் இறந்து போன இடத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போய் அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற நேரத்தில் யாரும் கட்சி சார்பானவராக இல்லை. கூட்டத்தில் வேடிக்கை பார்க்க போனவர்கள், ஒரு நடிகரை பார்க்க போன பள்ளி பிள்ளைகள், பெண்கள் என்றுதான் இறந்து போயிருக்கிறார்கள். அதே போல மருத்துவ சிகிச்சையில் இருக்கின்றவும் அப்படிதான் இருக்கிறார்கள்.
அங்கே வந்தவர்கள் யாரும் முதலமைச்சரிடத்திலே ஆறுதல் பெற்றுவதற்கு அவரிடத்திலே தங்களுடைய வருத்தங்களை தான் பகிர்ந்து கொண்டார்கள், தங்களுடைய இழப்பைத்தான் கூறினார்களே ஒழிய யார் ஒருவரும் வேறு எந்த கருத்தையும் சொல்லாத அளவிற்கு தான் அந்த மக்கள் முதல்வரை மதித்து அங்கே பார்த்தார்கள். ஆனால் இதற்கு ஒரு புரட்சி வெடிக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்றால் அவர் இந்த தேசத்தினுடைய நலனுக்கு எதிராக இருக்கின்ற நபராகத்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா விளங்குகிறார் என்பது அதன் மூலம் தெரிய வருகிறது. பொதுவெளியிலே பொதுமக்களுக்கான கருத்தை வெளியிடுகிற போது பாஜக அவர்களை அர்பன் நக்சல்கள் என்று சொல்வது வழக்கம். ஆனால் இன்றைக்கு ஒரு நபர் நேபாளத்திலே லடாக்கிலே ஏற்பட்டது போல் புரட்சி வெடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அந்த நபர் மீது எந்த கருத்தையும் சொல்லாமல் பாஜக இருக்கிறது என்றால் பாஜக அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, பின்னணியில் இருக்கிறது என்பதுதான் இதன் மூலம் தெரிய வருகிறது. அதே போல அவருக்கு கட்சியின் தலைவராக இருக்கிறவர் இது கட்சியின் கருத்தல்ல, இந்த ஒரு பாதிக்கப்பட்ட இடத்தில் பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்த்து முதலமைச்சர் இருக்கிறார், எங்கள் கட்சியினர் தேவையில்லாமல் இது போல் பேசக்கூடாது என்று சொல்ல வேண்டிய நபரும் மௌனம் சாதிக்கிறார் என்றால் அவரும் பின்னணியில் இருக்கிறாரா என்ற கேள்விதான் எழுகிறது. எனவே இந்த நேரத்தில் ஒரு மக்களுக்கான தலைவராக முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார்கள். மக்களை இந்த நேரத்தில் திசை திருப்பி அதில் எப்படி குழம்பிய குட்டியில் மீன் பிடிக்கலாம் என்கிற முயற்சியில் அந்த கட்சியும் அந்த கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனும் அவருக்கு பின்னணியில் இயங்குகின்ற பாஜகவும் இருக்கிறது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது.
இன்னைக்கு விஜய் வெளியிட்ட
அதாவது இப்ப இந்த சம்பவம் நடந்தது, ஒரு நிமிஷம், சம்பவம் நடந்தது. ஆனா அதுக்கப்புறம் அவங்க தரப்புல அந்த இணையதளத்துல எழுதுறவங்க செந்தில் பாலாஜி எங்க அப்படி ஏன் உடனே போனாரு, 2 நிமிஷம் போனாரு, அதே மாதிரி ஆம்புலன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேள்வி கேட்கறாங்க. அது என்ன?
அதுல மிக முக்கியமா வந்து செந்தில் பாலாஜியை குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். செந்தில் பாலாஜி மாத்திரம் அன்றைக்கு மருத்துவமனையில் இல்லை, மருத்துவமனைக்கு போனவங்களுக்கு தெரியும். அங்கே அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரும் அந்த இடத்தில் இருந்தார். அவரும் பொதுமக்களுக்கு உதவி செய்ய தான் வந்தார், தவறா சொல்ல. அதிமுகவும் அந்த நேரத்தில் பொதுமக்களுக்கு உதவி செய்ய விஜயபாஸ்கரோடு அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் அங்கே இருந்தார்கள். ஆனால் அதை வசதியாக மறைத்துக் கொண்டு அது செந்தில் பாலாஜி மாத்திரம் வந்தது போல சொல்கிறார்கள். எந்த இடத்தில் ஒரு பொதுமக்களுக்கு இடையூறான ஒரு விஷயம் ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் உடனடியாக களத்திற்கு வருவது என்பது இயல்பு. அது எந்த கட்சி பாதிக்கப்பட்டதாலும் வந்து விடுவாங்க. அதே போலதான் முதல்வர் அவர்களும் வந்தார்கள், மற்ற அமைச்சர்களும் அந்த களத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். எனவே இதையெல்லாம் குற்றமாக சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு தொலைக்காட்சி மூலம் வந்த வீடியோக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. விஜய் பேசுகின்ற நேரத்திலேயே அங்கே மயக்கம் போட்டு விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தூக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தூக்கி போவதற்கு ஆம்புலன்ஸ் உள்ளே வருகிறது. அந்த ஆம்புலன்ஸுக்கு வழிவிட வேண்டும் என்று அவருக்கு பாதுகாவலராக இருக்கிறவர் ஆங்கிலத்திலே சொல்கிறார். அதை கேட்டுவிட்டு விஜய் ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்க, உள்ள வரட்டும் சொல்றார். அவங்க பாதிக்கப்பட்ட மயக்கம் போட்டு விழுறவங்களுக்கு அவரே தண்ணியை தூக்கி போடுகிறார். எனவே இந்த கூட்ட நெரிசலில் தான் இத்தனையும் நடைபெற்றது. இவர் தாமதமாக வந்ததால் தான் அந்த கூட்டம் அப்படி ஒரு சூழலுக்கு போனது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இன்னும் சொல்ல போனா பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனையில் சந்தித்த நேரத்தில் அங்கே 10ஆம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பெண் குழந்தை மிக வெளிப்படையாக சொன்னார், நாங்கள் காலையில் 8 மணிக்கு எங்களை அழைத்து போனாங்க. ஆமா, ஒரு டெம்போ வச்சு கூப்பிட்டு போனாங்க, நாங்கள் போனோம். காலையிலேருந்து சாப்பிடல, இரவு வரை அங்கே தண்ணி கூட கொடுக்கல. நாங்கள் வெளியில போய் சிறுநீர் கழிப்பதற்கு கூட இடம் இல்லாமல் எந்த பக்கமும் நகர முடியாமல் போன இடத்தில் நின்றபடியே நின்றோம். இரவு 2 மணிக்கு மருத்துவமனையில் வந்து எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க. இந்த பாதிக்கப்பட்டு வந்தவர்களுடைய உடல்களை எடுத்து வந்த பிறகு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு நாங்கள் சாப்பிடாமல் இருக்கிறோம் என்று கேள்விப்பட்டவர்கள் மருத்துவமனையில் தான் எங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்றாங்கன்னா, ஒரு கூட்டம் எப்படி நடக்கக்கூடாது என்பதற்கு அடையாளமாக அந்த கூட்டம் நடந்தேறி இருக்கிறது. இவர்கள் தான் முழுமையாக இதற்கு காரணம் என்பது அந்த தொலைக்காட்சி வீடியோக்கள் மூலமாக வெளியே வருகிறது. எனவே இதை திசை திருப்ப முனைகின்ற நாட்டு தேச நலனுக்கு எதிராக பேசுகின்ற ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. அது குறித்து வெளிப்படையாக அந்த கட்சியின் தலைவரும் பாஜகவும் கருத்து தெரிவிக்க வேண்டும்.
இப்ப இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, 4.5 நிமிஷத்துக்கு வந்திருக்காங்க. ஆனா அந்த வீடியோவோட நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது அவர் இரங்கல் தெரிவிப்பாருன்னு நினைச்சோம். ஆனா அந்த வீடியோவோட நோக்கமே அவர் வந்து கவர்மெண்ட் மிரட்டுற மாதிரி, நீங்க வேணா சிஎம் சார் வந்து எங்க தொண்டர்களை ஒண்ணும் செய்யாதீங்க, முடிஞ்சா என்ன தொட்டு பாருங்கிற மாதிரி பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எந்த ஒரு இயக்கமும் தன்னுடைய தொண்டர்களை காப்பதற்கு முன்னணியில் நிற்க வேண்டும். அதுதான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்ட வீடியோவில் வெளியிட்டிருக்கிறார். அதல்லாமல் மற்றவர்களுக்காகவும் சேர்ந்து மனமிறங்கி அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இவர் இறந்து போனவர்களுடைய உடல் கண்ணுக்கு முன்னால் விழுந்த போதே அதை குறித்து கவலை இல்லாமலும் பேசினார். அதற்கு பிறகு சென்னைக்கு ஓடி போனார் என்பது எல்லோரும் தெரியும். திருச்சி விமான நிலையத்தில் அவரிடத்தில் குரல் எழுப்புகிறார்கள், 30 பேர் இறந்து போயிருக்காங்களே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு. ஆனால் இவர் அதையும் காதில் வாங்கிவிட்டு எந்த இரங்கலும் தெரிவிக்காமல் போனார். இன்றைக்கும் அதே போலதான் இறந்து போனவர்கள் குறித்து பேசவில்லை. இறந்து போனவர்களுக்கு நாங்கள் இவர் போறேன்னா பரவாயில்ல, இவருடைய கட்சி நிர்வாகிகள் போயிருக்க வேண்டும். யாரும் போய் நிற்கவில்லை. திமுக சேர்ந்தவர்கள் போய் நின்றோம், அதிமுகவை சேர்ந்த போய் நின்றோம். ஆறுதல் தெரிவிப்பதற்கு பல்வேறு கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே வந்தார்கள். ஆனால் அந்த தாவாக என்கின்ற அந்த தவெக என்கின்ற அந்த கட்சியின் சார்பாக யாரும் வரவில்லை. அவர்கள் கட்சியை சேர்ந்தா கட்சிக்காரங்க தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அவங்க சொன்னா அதற்காக வந்திருக்க வேண்டும். அவர்கள் வரவில்லை. ஆனால் அது குறித்து இரங்கல் தெரிவிக்கவோ அங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு வருத்தம் தெரிவிக்கவோ முன்வராமல் இதை எப்படி அரசியல் நோக்கத்தில் கொண்டு போகலாம் என்கின்ற நோக்கத்தில் தான் அவர் பேசுகிறார். அவர் பேசியிருப்பதில் முதலில் வந்து முதலமைச்சர் வந்து என் கட்சியை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இறந்து போனாலும் அவர்களுக்காக போய் களத்தில் நின்றதற்கு நன்றி சொல்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதை சொல்லாமல் அவர் மீண்டும் திசை திருப்புகின்ற அரசியல் இறங்கியிருக்கிறார். தன்னை கைது செய்வார்கள் என்று ஒரு செய்தியை சொல்றாருன்னா அவர் அரசியல் செய்யதான் நினைக்கிறார், மக்களுக்கான தலைவராக இல்லை.
பாசிச பாஜகன்னு சொல்லி இவரே தான் சொல்லியிருந்தாரு. அதே பாசிச பாஜக அவர் கையில பிடிச்சிட்டு இருக்கு சார்.
இன்றைக்கு அண்ணாமலை மிக வெளிப்படையாக கரூர் வீதிகளில் நின்று கொண்டு விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அங்க நடந்த சம்பவத்தையே மாற்றி சொல்கிறார். எனவே பாஜக என்ன டிசைன்ல இறங்கி இருக்கிறது இப்படி வெளிப்படையா தெரியுது. அவர்கள் ஒரு குழுவை, உண்மை அறியும் குழுவை அனுப்புகிறார்கள். அதுல ஒருவரும் தமிழ் தெரிந்தவங்க இல்லை, எல்லாமே ஹிந்திக்காரங்களா அனுப்பி இங்க கருத்தை வந்து அண்ணாமலையை சொல்ல சொல்லி அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு போறாங்கன்னா அவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு ஆதரவாக இறங்கியிருக்கிறார்கள். எந்த பாசிச பாஜக என்று சொன்னாரோ அவர்களுக்கு பின்னால் அவர் ஒளிந்து கொள்ள முயற்சிக்கிறார் என்பதுதான் இன்றைய நிகழ்வுகள் வெளிப்படையாக தெரிவிக்கிறது.
காலதாமதம் 12 மணிக்கான காலதாமதம் 7 ஜெனரேட்டர் வந்து அந்த பகுதியை வந்து அதிகமாக
அதை வந்து அங்கு பேசி அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அங்க இப்ப போன பொதுமக்கள் தெரிவித்த அந்த கருத்தை அந்த தவெக கட்சியை சேர்ந்தவர்களே வீடியோ வெளியிடுகிறார்கள். அந்த கூட்டத்தில் நின்றுகிட்டு அந்த கூட்டத்தை காட்டி அவங்க சொல்றாங்க, கூட்டம் கட்டுக்கடங்காமல் போன காரணத்தினால் இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் மேலே அந்த கூரை மேலே ஏறி விழுறாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இது அத்தனைக்கும் காரணம் இவர்கள் வருகின்ற நேரத்தை அறிவித்தது ஒன்று, வந்து சேர்ந்தது ஒன்று. நான் அரியலூர் கூட்டம் முடிந்த உடனே அப்பவே நான் சொன்னேன், அவர்கள் செய்கின்ற செயல்பாடு என்பது மக்கள் நலனுக்கு எதிராக இருக்குது. இங்கே உள்ளே வருவதற்கு தாமதப்படுத்தி வந்ததற்கு காரணம் கூட்டம் கூட வேணும் தான். அதே தான் இன்றைக்கு மீண்டும் வெளிப்படுத்தி இருக்கிறது. தன்னுடைய வாகனத்தில் விளக்க போட்டா வந்திருக்கவங்க பார்த்துட்டு போயிடுவாங்க, கூட்டம் பேசுற இடத்துக்கு வரமாட்டாங்கன்னு விளக்கை அணைத்துக் கொண்டு ஷட்டரை இழுத்து மூடிக்கொண்டு அந்த கூட்டத்தை பேசுகிற இடம் வரைக்கும் அவர் அழைத்து போறார். எந்த அரசியல் கட்சி தலைவரும் செய்ய துணியாத காரியம் தமிழ்நாட்டில் இது அவர் செய்திருக்கின்ற காரியம். அவர் இன்றும் அன்னைக்கு நான் சொன்னதுதான், அவர் திரைப்பட நடிகர் என்கின்ற மனப்பான்மையிலிருந்து விலகவில்லை. விசிலடிச்சான் குஞ்சுகளாகத்தான் எல்லோரையும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இந்த 41 உயிர்கள் போனது இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதை அரசியலாக்க பார்க்கிறார்கள்.
பெரியார் அண்ணா பண்படுத்தப்பட்ட மண். இந்த மண்ணுல பெரு சமூகத்தினர் வந்து இந்த மாதிரி கெட்டழிகிறாங்க. இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம அவங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்காக?
நாம் வந்து தொடர்ந்து இவர்களை மாணவர்களையோ மற்ற இளைஞர்களையோ அரசியல் ரீதியாக அரசியல் மயப்படுத்துகின்ற பணியை வந்து எல்லா கட்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கல்லூரி முடிகின்ற பருவத்தில் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய இன்னும் முழு சூழல் தெரியாமல் அவர்கள் இருக்கின்றவர்கள் இருக்கின்ற போது இந்த மனப்பான்மையில் இருக்கலாம். ஆனால் மெல்ல அவர்கள் மாறுவார்கள் என்ற நம்பிக்கை தான் நமக்கு வேண்டும்.